ஏன் பயிற்சி, எதற்கு பயிற்சி? இந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் சொல்லித்தரதை வச்சு நான் என்ன பெரிய மாற்றங்கள் அடைஞ்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்கள்கிட்ட இருந்ததா? அதற்கான பதில், பிறக்கும்போது நமக்கு பேசத் தெரியாது, சாப்பிட தெரியாது, கழிவுகளை எப்போ வெளியேற்றணும்னு தெரியாது, வெளியேற்றின கழிவில் கழிவை கழுவம் கூட தெரியாது, பசிச்சா பசிக்குதுன்னு வாய் விட்டு சொல்ல தெரியாது, தாகம் வந்தால் தண்ணி எடுத்து குடிக்க தெரியாது, நடக்க தெரியாது, ஓடத் தெரியாது. இது எல்லாம் இப்போ தெரியுதா? தெரியுது தானே? எல்லா குழந்தைக்கும் அப்படி தானுங்க குருஜி. எஸ், அப்படித்தான், மாற்றம் இல்லை. ஆனால் நாம் இதையெல்லாம் எப்படி கற்றுக்கிட்டோம்? நான் பேசுகிற தமிழை நீங்கள் எப்படி கற்றுக்கிட்டீங்க? தமிழை நான் கற்றுக்கவே இல்லைங்க குருஜி. ஏன்? என்னை சுற்றி தமிழ் பேசுனாங்க, நான் கேட்டேன், நான் பார்த்தேன், நானும் தப்பு தப்பாக பேசினேன், இப்போ நல்லா பேசுகிறேன். That's call பயிற்சி. நடக்கிறதை பார்த்தேன், நான் நடந்தேன். எல்லாரும் ஓடுறதை பார்த்தேன், நான் ஓடுறேன். எங்கள் அம்மா சிரிக்கிறதை பார்த்தேன், நான் சிரிக்கிறேன். எங்கள் அம் தா தாத்தா சாமி கும்பிட்றதை பார்த்தேன், நான் சாமி கும்பிட்றேன். எல்லா விஷயத்தையும் பார்க்கிறோம், இது வேண்டுமென்று ஆசைப்படுகிறோம், அதை நம்ம வாழ்க்கையில் வர வேண்டும் என்று முயற்சி செய்கிறோம், அதற்கான பயிற்சியை செய்கிறோம். அதை தொடர்ச்சியாய் செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்வில் அது பழக்க வழக்கமாக மாறிவிட்டது. இப்போது அது வாழ்க்கை முறையாக மாறிட்டு. ஸோ இந்த பயிற்சி அப்படிங்கிற வாட்ஸ்அப் பயிற்சி ஓப்பன் நான் ஏன் மாதம் மாதம் ஒரு பயிற்சியை நடத்துகிறேன்னா, ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் வாழ்க்கையில் பழக்கத்தை, வழக்கத்தை, வாழ்வியல் முறையை மாற்றி சீரமைப்பது தான். அப்படி சீரமைக்கும் போது உங்கள் வாழ்க்கையே உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குற மாதிரி, ஒரு அதிசயம் ஏற்படுற மாதிரி, இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு நான் ஜெயிச்சிடற மாதிரிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்குள்ளே வரும். அந்த உணர்வே உங்களை ஜெயிக்க வைக்கும். அதற்குத்தான் பயிற்சி, பயிற்சி, பயிற்சி. வராததை வர வைக்கும், கிடைக்காததை கிடைக்க வைக்கும், நடக்காததை நடக்க வைக்கும், உன் வாழ்க்கையை முன்னேறாததை முன்னேற வைக்கும் பயிற்சி. அப்பேற்பட்ட அற்புதமான பயிற்சியை தான் இன்று முதல் வெற்றி நமதேன்னு தொடங்குறோம். கண்டிப்பாக இந்த பயிற்சியில் முழுசாக கலந்துக்கங்க. இருபத்தி ஒரு நாள் இருபத்தி ஆறு விதமான கோல்டன் ரூல்ஸோட நான் சொல்கிறத நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், அது நம்பிக்கையில். அதை வெறும் நம்பிக்கையை ஜெயிச்சிருவன் சாதிச்சுன்னு க குரலை உயர்த்தி சொன்னால் மட்டும் பத்தாது, அதைய அப்படியே அழகாக செயல்படுத்தணும். அப்படி படிப்படியாக அழகாக செயல்படுத்தக்கூடிய டுவெண்ட்டி சிக்ஸ் கோல்டன் ரூல்ஸ் இந்த பயிற்சியில் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த இருபத்தி ஒரு நாள் கழித்து உங்களுக்கே தெரியாமல் உங்கள் வாழ்க்கை ஒரு அற்புதமான மல்டிபிள் பாசிட்டிவ் எனர்ஜியை உங்கள் லைஃப்பில் உருவாக்கி இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. உங்களை சூழ்ந்திருக்கிறவனே சொல்லுவான், ரொம்ப வித்தியாசமாக இருக்கடா நீ, இப்போ என்ன ஆச்சு, புது வருஷம் ஜெ ஜெயிச்சிட்டியா, பணம் வந்துருச்சா, முன்னேறிட்டியா அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு வரும். அப்படி உங்களோட நடை, உடை, பாவனை என அனைத்து செயல்பாடுகளையுமே நான் ரீஸ்ட்ரக்சர், ரீடிசைன், ரீ இன்ஜினியரிங் பண்ணி தரப்போகிறேன்.
தயாரா? தயார் தானே? தயார்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த பயிற்சி நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயம், ரெண்டு டைரியோ ரெண்டு நோட்டோ எடுத்து வச்சுக்கணும். பச்சை colour sketch, red colour sketch எடுத்து வச்சுக்கணும். கற்றுக்கிற விஷயத்தையெல்லாம் பச்சை கலர் ஸ்கெட்சில் ஒரு நோட்டில் கண்டிப்பாக எழுதி வைக்கணும். இப்போ பயிற்சி செஞ்ச வாழ்க்கையில் முன்னேற முடியும்னு ஃபஸ்ட்டு டிப்ஸ் சொல்கிற மாதிரி இருக்குல்ல, நீங்கள் செய்யணும். நான் தினமும் ஏதோ ஒரு பயிற்சியை செய்வேன் என் வாழ்வில் நான் முன்னேற அப்படின்னு பச்சை ஸ்கெ பக்கத்தில் எழுதி வச்சிடணும். புரிஞ்சுதுங்களா? அடுத்தது நான் இந்த பதிவுக்கு அப்புறம் முதல் நாள் செய்ய வேண்டிய பயிற்சியை அனுப்புவேன். அதையும் பச்சை கலரில் நோட் பண்ணி வச்சுட்டு செய்கிற பயிற்சி நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு ரெட் கலரில் எழுதணும். ஸோ இப்படி நீ இருபத்தி ஒரு நாள் நான் சொல்கிறத நான் சொல்ல சொல்ல எழுதி அதை செயல்படுத்த ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இருபத்தி ஒரு நாள் கழித்து உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய twenty six rules and regulations, terms and கண்டிஷன்ஸை நீங்கள் க்ரியேட் பண்ணிடுவீங்க. அதை எவன் ஒருத்தன் செஞ்சாலும் ஜெயிச்சிருவான். செவப்பு போட்டால் நிற்கணும், பச்சை போட்டால் போகணும், இது ரூல்ஸ். அதே மாதிரி இதை செஞ்சால் ஜெயிப்பேன், இதை செஞ்சால் தோப்பேன், இதையே மட்டுமே நான் தொடர்ந்து செஞ்சால் முன்னேறுவேன் அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். உங்களோட லைஃபுக்கு ஒரு சக்ஸஸ் நேவிகேட்டரை க்ரியேட் பண்ணுறது தான் இந்த பயிற்சியோட மிக முக்கியமான குறிக்கோள். வாருங்கள், நம்முள் இருக்கக்கூடிய அபரிதமான சக்தியை பயன்படுத்தி அற்புதமான ஆனந்தமான வெற்றியை பயன்படுத்துவோம். இந்த மோட்டிவேஷன் சேனல் மூலமாக தான் உங்களுக்கு எல்லா விவரங்களும் கொடுக்க போகிறோம். ஸோ அதனால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து கொடுக்கக்கூடிய விஷயத்தை நோட் பண்ணுங்கள், அதற்கப்புறம் அதைய செயல்படுத்துங்க, மறுபடியும் செஞ்சுட்டேன்னு நோட் பண்ணுங்கள். டுவெண்ட்டி ஒன் டேஸ் வாருங்கள், தன்னம்பிக்கையுடன் வீறு நடையுடன் வெற்றி நடை போடுவோம். வெற்றி நமதே.